புடி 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 புடி.
அவங்க தாத்தா ஆயிட்டு தான் போறேன்.
வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிரணி என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நடவண்டி ஓட்ட பழகுறா அவங்க அத்தைங்க கூட. அவங்க அத்தைங்களோட இன்னைக்கு நடவண்டி ஓட்ட போறா. வாங்க வாங்க ட்ரு, ட்ரு, வாங்க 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 வாங்க. இன்னைக்கு அவங்க முருகன் தாத்தா செய்து கொடுத்த நடவண்டியை அழகா ஓட்ட பழகுறா. உச்சி உச்சி உச்சி.
புச்சா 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 புச்சா.
இங்க பாருங்க, இப்பதான் பழகுறா. ட்ரு. அவங்க அத்தை திருப்பதி மொட்டை அடிச்சிருக்காங்க. ஜ, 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 ஜ. பாருங்க, அழகா ஓட்டுறா பாருங்க. அவங்க முருகன் தாத்தா செய்துட்டு வந்த நடவண்டிய அழகா ஓட்டி பழகுறா.
போ தாத்தா கிட்ட போ, தாத்தா கிட்ட போ, தாத்தா கிட்ட போ, தாத்தா கிட்ட போ. புடிச்சு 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 புடிச்சு.
பிடிக்க தெரியல அவளுக்கு.
ஏ, அதான் பிடிக்க தெரியல.